குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கரூரில் தவெக தலைவர் Vijay மக்கள் சந்திப்பு நிகழ்த்தும் இடத்திற்கு காவல்துறை அனுமதி அளித்திருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். காவல்துறை தரப்பில் என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அனுமதி அளித்திருக்கிறார்கள்? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். TamilagaVettriKazhagam த்தின் தலைவர் Vijay வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். இதன் ஒரு பகுதியாக தான் நாளை இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் Vijay பிரச்சாரம் நடத்த இருப்பதாக அவர் கட்சி சார்பாக அறி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பு வெளியான நிலையில் நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய இரண்டு பகுதிகளிலுமே அந்த எந்த இடத்தில் இந்த பிரச்சாரம் நடைபெறும் என்பதற்கான அனுமதி கேட்டு கட்சி சார்பாக அனுமதி கடிதம் கேட்டிருந்த நிலையில் அது இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் அடிப்படையில் அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் மிகவும் சிரமமான சூழ்நிலை ஏற்பட்டது. பல்வேறு சிக்கல்கள் எழுந்த நிலையில் இந்த போக்குவரத்து இடையூறு, மக்கள் கூடும் இடங்களில் அதிக பிரச்சனை ஏற்படும் என்பதால் நகர எல்லைகளுக்குள் பிரச்சாரம் நடத்துவதற்கு அனுமதி கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. குறிப்பாக கரூரில் லைட் ஹவுஸ் கார்னர் மற்றும் உழவர் சந்தை ஆகிய பகுதிகளில் கட்சி சார்பாக கேட்கப்பட்ட குறிப்பிட்டு கேட்கப்பட்டிருந்த இடங்களுக்கு நேற்று மாலை வரை அனுமதி கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து கரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக வேலுச்சாமிபுரம் பகுதியில், அதாவது நேற்று மாலை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் நடத்திய அதே இடத்திலே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay பிரச்சாரம் நடத்துவதற்கும் காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. அந்த இடத்திற்கு இறுதி கட்ட பேச்சுவார்த்தை வரை தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் அந்த இடம் வேண்டாம் என்று அவர்கள் மறுத்திருந்தனர். இந்த நிலையில்தான் இன்று காலை அந்த இடத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம் என்று தவெக தரப்பில் அனுமதி கடிதம் கேட்டு தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்துள்ளனர். இதன் அடிப்படையில் அந்த இடத்திற்கு தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனுமதி வழங்கியிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.